Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 728888.
போலாமா தம்பி? அனைவருக்கும் வணக்கம். கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய சார்பிலே அவருடைய பிரதிநிதியாக மதுரைக்கு வருகை தர இருக்கின்ற மாண்புமிகு மத்திய அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய அமித்ஷாஜி அவர்களை பூங்கொத்து கொடுத்து அவரை வரவேற்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய சார்பில் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்கிற முறையிலே நானும் மாண்புமிகு முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், மதுரை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்களும் புரட்சி தமிழர் ஐயா வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவருடைய சார்பில் அவரை நாங்கள் வரவேற்பதற்காக வருகை தந்தோம். நன்றி, வணக்கம்.